திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள நெடும்பலம் அருள்மிகு ஸ்ரீ ஈஸ்வர காமாட்சி மாரியம்மன் கோவில் 39ஆம் ஆண்டு ஆவணி திருவிழாவை முன்னிட்டு 4 வாரங்கள் சிறப்பு வழிபாடும் அடிகளார் அருள்வாக்கும் நடைபெற்றது. ஆவணி கடைசி ஞாயிறு என்பதால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. மாலை திருத்துறைப்பூண்டி வேதை சாலையில் உள்ள தச்சன் குளக்கரை பிள்ளையார் கோவிலிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி ஸ்ரீ ஈஸ்வர காமாட்சி மாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவை ஒட்டி சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. இந்த வருடம் எனக்கு கார் கொடுத்துருக்காங்க, அம்பாள் கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்னோட கடின உழைப்பாக இருந்தாலும் என்னுடைய வேண்டுதல் நான்
ஓம் சக்தி, ஓம் சக்தி. முடிய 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 முடிய. ஓம் சக்தி. சாமி முடிய. சுத்தி அழைக்க முடியுங்க. பாட்டி தூக்கி பிடிங்க, தூக்கி ஒருத்தர் வந்து அழாதீங்க. சாந்தம் சாந்தம் சாந்தம், அமைதி அமைதி முக்கியம். அமைதியாக உள்ள உள்ள அமைதியாக ஒருவர் வேண்டாம். கேட்டுக்கொள்கின்றோம். வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் நெடும்பலம் அருள்மிகு ஈஸ்வர காமாட்சி மாரியம்மன் ஆலய ஆவணி திருவிழா சென்று நீங்கள் பாலாபிஷேகத்தை கண்டு களிக்கலாம். இப்போது யாரும் உள்ளே வர வேண்டாம். பால் காவடிகள் சென்று பால்.